அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் நல்லா இல்லைன்னா நல்ல விஷயங்களை கேளுங்க, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் கேட்க போகிறது தத்துவங்களும் அதன் உண்மையும். தத்துவம் 1. உண்மை பேசுபவன் ஏமாளி, நேர்மையாக இருப்பவன் கோமாளி, பொய் சொல்பவன் புத்திசாலி. இதுதான் உலகம். இது எப்படி தத்துவம் உங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு என்ன சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உண்மை பேசுபவன் ஏமாளி. உண்மையை பேசுபவன் ஏன் ஏமாளின்னா, நிஜமாவே உண்மையை யாராவது நல்லா பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஏமாத்துறதை தான் வாழ்க்கையில் குறியாக வச்சுட்டு சிலர் சுற்றுவாங்க. அதனால தான் அந்த உண்மையை பேசுபவன் ஏமாளி அப்படிங்கிற அந்த வாசகம். நேர்மையாக இருப்பவன் கோமாளி. இது கண்டிப்பாக நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையிலே சந்திச்சிருப்பீங்க. ஒரு நீங்கள் கம்பெனியில் இப்போ வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் வேலை செய்கிறீங்க, நேர்மையாக வேலை செய்கிறீங்க, எல்லாத்தையும் டிப் டாப்பாக கரெக்டாக இது பண்ணுவீங்க. யாராவது நிறைய பேர் உங்களை நக்கல் அடிச்சிருப்பாங்க, கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நேர்மையாக இருப்பவன் கோமாளின்னு சொல்கிறாங்க. பொய் சொல்பவன் புத்திசாலி. இது ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நடக்கிறது தான். நீங்கள் எத்தனை தான் உண்மை சொன்னாலும் சரி ஒன்றும் நடக்காது. நேர்மையாக இருந்தாலும் சரி கிண்டல் பண்ணிடுவாங்க. ஆனால் பொய்யை மட்டும் உண்மையாக சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக நிறைய பேர் நம்பிடுவாங்க. உண்மை சொன்னால் நம்பாத உலகம் பொய் சொன்னால் மட்டும் எளிதில் நம்பிட்டு அதுதான் உண்மை, எப்பா இவர் தான்ப்பா புத்திசாலி, கொஞ்சம் மட்டும் ஆங்கிலம் கலந்து சொல்லி பாருங்கள், அவ்வளோதான், இவர் அறிவாளி புத்திசாலின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம மக்கள் இருக்காங்க அறிவோட. பொய் சொல்கிறவன் தான் அறிவாளிங்கிற அளவுக்கு நம்ம அறிவு இருக்குது. ஆனால் தான் முடிஞ்ச அளவுக்கு இதில் இருக்கிற மாதிரி பொய் சொல்லுவன், அந்த பொய் சொல்கிற மட்டும் தூக்கிட்டு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருங்க, போதும். இரண்டாவது தத்துவம், ஒரு நாளில் இரவு பகல் போன்று தான் நம் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். இது நிஜமாவே எல்லாருக்குமே வரக்கூடியது. எல்லாருக்குமே இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும். ஆனால் இதை வீடியோ பார்க்குற எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, எங்களுக்கு துன்பம் மட்டும்தாங்க வருது, இன்பமே வரதில்லை அப்படின்னு நிறைய பேர் புலம்புவீங்க, கமெண்ட்ல கூட வந்து சொல்லுவீங்க. ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா, இன்பம் வரும்போது அது கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அது இப்போதைக்கு சந்தோஷமாகவே இருப்போமா, அதனால் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இந்த துன்பம் வரும்போது மட்டும்தான் தினம் தினம் நினைப்பாங்க. அப்போ என்ன தெரியுமா ஆகுது, உங்களுக்கெல்லாம் என்ன பாஸ், எங்களுக்கு தான் நிறைய துன்பம் வருது, எங்களுக்கெல்லாம் வர்ற கஷ்டத்தெல்லாம் பார்த்தா நீங்கள்லாம் அழுதுருவீங்க அப்படின்னு அவங்கவுங்களே சொல்லிடுவாங்க. உண்மையிலே நம்மளை விட கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பேர், ஆனால் அவங்களுக்கு தான் கஷ்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷம் வரும்போது கண்ணு கூட தெரியாது, ஆனால் கஷ்டம் இருக்கும்போது மட்டும் நல்லா தெரியும். அதில் ஒரு நிமிஷம் இருந்தாலும் கஷ்டம் கஷ்டம் தான் சொல்லிடுவாங்க. ஆனால் ஓராயிரம் வருஷம் இன்பம் இருந்தாலும் இன்பம் என்னப்பா பொசுக்குன்னு போயிடுச்சு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கஷ்டம் வந்து ஒரு நிமிஷம் வந்தாலும் அவங்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான்.
தத்துவம் 3, நீ உருவாக்கும் உலகிற்கு நீதான் ராஜா. அதாவது உன்னுடைய கனவுகள். கனவுகள்னா நீங்கள் கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கும்போது வர்ற கனவு கிடையாது. நீங்கள் முழிச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் எதிர்காலத்தை பற்றி ஒரு கனவு வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த கனவுகள், அந்த கனவை வழிநடத்தக்கூடிய திறமை, ஆற்றல் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. அந்த கனவை நோக்கி நீங்கள் செயல்பட்டால், அதற்கான முயற்சி நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சரியா கண்டிப்பாக அந்த கனவை அடைஞ்சிடலாம். கொஞ்சம் இல்லைன்னா அதை போயிடலாம். அந்த கனவுகளை நிறைவேற்றுறதும் நிறைவேற்றாமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் தான் நீ உருவாக்கும் உலகிற்கு நீ தான் ராஜா, அதாவது உன்னுடைய கனவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கனவுகளோட ராஜாவே நீங்கள் தான். அந்த கனவை நிறைவேற்றுமா வேணாமான்னு நிர்ணயிக்கிறதும் நீங்கள் தான். அந்த கனவு வேணுமா வேணாமாங்கிறதும் சொல்கிறதும் நீங்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல தத்துவம் இது. எல்லாருமே வீணாக்கிறாதீங்க. இப்போ சொன்ன 3 தத்துவங்களும் நம்ம உலகத்துக்கு, மக்களுக்கு தான், நம்ம உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் தேவையான ஒன்று. இது எல்லாருமே சரியான வகையில் பயன்படுத்திக்கிட்டால் நம்ம நல்லாயிருப்போம், நம்மளால் பலர் நல்லா இருப்பாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, முடிஞ்சால் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி.
தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, உனக்கு தெரியாதத நீ தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, உனக்கு புரியாதத நீ புரிஞ்சுக்கோ. எல்லாம் தெரிஞ்சவனும் இங்க யாரும் இல்ல. எல்லாம் தெரிஞ்சவனும் இங்க யாரும் இல்ல. தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, ஓ, தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, ஓ, தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, ஓ, தெரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, ஓ.